புத்தக தின சிறப்பு நிகழ்வாக புதுக்கோட்டை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் மாவட்ட குழு ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நூல்கள் அறிமுக கூட்டத்திற்கு தனது வருகையால் சிறப்பித்திருக்கிற பாவேந்தரும் பாவாணரும் பெருஞ்சித்திரனாரும் ஒருங்கிணைந்த ஒரு இலக்கிய ஆளுமையாக புதுக்கோட்டையில் இருக்கிற தமிழகம் அறிந்த ஒரு மாபெரும் கவிஞ ஆளுமையாக இருக்கிற அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள், சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களை வணங்கி மாவட்ட பொறுப்பாளர்கள், நூலாசிரியர்கள், விமர்சன உரையாற்ற வந்திருக்கிற நண்பர்கள், வந்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவரையும் வணங்கி மூன்று படைப்பாளர்களை பற்றி மூன்று விமர்சகர்கள் இங்கு நூல்களை பேச இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் சேர்த்த ஒரு சிறப்புரையாக அண்ணன் கவிச்சுடர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கெல்லாம் எவ்வளவு நேரத்தை நாம் சேமித்து கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு சேமிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவர்களை நிறைய பேச வைக்க வேண்டும், நீங்கள் அவர்களோடு நிறைய உரையாட வேண்டும், கேட்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒரு மிக சுருக்கமான ஒரு தலைமை உரையை இங்கே நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, புத்தகம் என்ன செய்யும்? இரண்டு பதில்கள் சொல்லலாம். என்ன செய்யாது என்ற ஒரு கேள்வியை பதிலாக வைக்கலாம். ஒன்றும் செய்யாது என்ற கேள்வி என்ற ஒரு வாக்கியத்தையும் பதிலாக வைக்கலாம். என்ன செய்யாது என்பது அதனுடைய விளைவையும் வீச்சையும் குறிக்கிற ஒரு சொல். ஒன்றும் செய்யாது என்பது ஒரு முக்கியமான எதிர்மறையான சொல் போல தெரியும். நண்பர்களே, புதுக்கோட்டையிலே புத்தக திருவிழா நடந்தபோது ஆதவன் தீட்சன்யா புத்தக திருவிழாவில் பேசுகிற போது சொன்னார், இங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற அனைத்து அச்சிடப்பட்ட காகித கத்தைகளும் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற அச்சிடப்பட்ட காகித கத்தைகள் என்ன செய்யும்? நீங்கள் வாசித்தால் அது புத்தகமாகும், வாசிக்காத வரை அது அச்சிடப்பட்ட காகித கத்தைகளாக இருக்கும் என்று சொன்னார். அதனால்தான் நான் சொல்கிறேன், புத்தகம் நாம் வாசிக்காத வரை புத்தகமாக மாறாது.
நாம் வாசிக்காத வரை அச்சிடப்பட்ட காகிதங்களாக மட்டுமே அது இருக்கும். அதனால்தான் ஒரு அச்சிடப்பட்ட தொகுப்பை, கட்டமைப்பை புத்தகமாக மாற்றுவது அதை வாசிக்கிற வாசகன்தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருங்களூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. இங்கிருந்து ஒரு 20 கிலோமீட்டரிலே அந்த கிராமம் இருக்கிறது. அங்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சித்தரனுடைய சமாதி இருக்கிறது. பாதி பேருக்கு தெரிந்திருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சிவவாக்கியர் என்ற சித்தரினுடைய சமாதி பெருங்களூரில் இருக்கிறது. நட்டக்கல்லை தெய்வமென்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ என்று பாடிய சிவவாக்கியர் நமக்கு 20 கிலோமீட்டரிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார். சட்டி சுவையை அறியாது, சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவையை அறியாது, உண்பவன் தான் அறிய வேண்டும். அதுபோல் புத்தகமாக நமது மனதிலே அந்த அச்சிடப்பட்ட காகிதங்கள் மாற வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அந்த பாடல்களை நான் சொன்னேன். உலகம் முழுவதிலுமே புத்தகத்திற்கு தெய்வ நிலைமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய இன்னும் சொல்லப்போனால் தெய்வ நிலைமையை விட அதிகமான ஒரு பீடம் புத்தகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி நண்பர்களே, நான் புத்த மார்க்கத்தை, புத்தரினுடைய போதனைகளை போற்றுகிறேன். அதை எடுத்துச் செல்கிற திரிபீடகத்தை வணங்குகிறேன். திரிபீடகம் என்கிற புத்தகத்தை வணங்குகிறேன். சமண மதத்தை போற்றுகிறேன். சமண மதத்தை எடுத்துச் செல்கிற புத்தகமான ஸ்ரீ புராணத்தை வணங்குகிறேன். இந்து மதத்தை போற்றுகிறேன். அதனுடைய இந்து சைவ திருமுறைகளை வணங்குகிறேன். ஆழ்வார் பாசுரங்களை, வைணவத்தை எடுத்துச் செல்கிறதை ஆழ்வார் பாசுரங்கள், அதை வணங்குகிறேன். சௌராஷ்டிரத்தை போற்றுகிறேன். அதை எடுத்துச் செல்கிற புத்தகமான ஜெண்ட் அவஸ்தாவை வணங்குகிறேன். சீக்கியத்தை போற்றுகிறேன். சீக்கியத்தை எடுத்துச் செல்கிற ஆதி கிரந்தத்தை வணங்குகிறேன். கிறிஸ்துவ தோழர்களை கொண்டாடுகிறேன். அதை எடுத்துச் செல்கிற பைபிளை வணங்குகிறேன். இஸ்லாம் தோழர்களை உச்சிமோந்து கொண்டாடுகிறேன். அதை எடுத்துச் செல்கிற குரானை வணங்குகிறேன். ஆதி தமிழ் மரபை எடுத்துச் செல்கிற முற்கால சங்க இலக்கியங்களையும் நான் வணங்குகிறேன். இது ஒரு முக்கியமான இந்த வரிசைகளை நான் சேர்க்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு நூலாக நான் அதை சேர்க்கிறேன். இது ஒரு பார்வை. தெய்வ நிலைமைக்கு புத்தகங்களை உயர்த்திய உலக பண்பாட்டை நாம் பார்க்கிறோம். இந்த உலக பண்பாடு என்கிற போது உலகத்தினுடைய எல்லா மொழிகளுக்கும் பண்பாடு இருக்கிறது. அந்த மொழிகளின் பண்பாட்டை, மொழி சார்ந்த மக்களின் நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, வாழ்வியல் பதிவுகளை அந்த மொழியிலே உள்ள புத்தகங்கள் தான் எடுத்துச் செல்கின்றன. அந்த புத்தகங்கள் இல்லாவிட்டால் அந்த மொழி நாகரிகமே கிடையாது, அதனுடைய பண்பாடே கிடையாது.
ஹோமர் எழுதிய இலியட் ஆகட்டும், ஒடிசி ஆகட்டும், ஹெரடோட்டஸின் வரலாற்று புத்தகங்களாகட்டும், சாக்ரட்டீஸின் தத்துவ நூல்களாகட்டும், அரிஸ்டாட்டிலின் தத்துவ புத்தகங்களாகட்டும், இவையெல்லாம் சேர்ந்துதான் கிரேக்க பண்பாட்டை இன்றைக்கு உலகம் முழுக்க பாதுகாத்து கொண்டிருக்கிறது, ஒளிவீச செய்து கொண்டிருக்கிறது. ஈனிட், ஈக்காலாக் என்கிற துன்பவியல் காவியங்கள், சார்ஜிக்ஸ் என்ற இன்பவியல் காவியங்கள், வர்ஜில், சிசிரோ ஆகியோரின் படைப்புகள் தான் லத்தீனுடைய பண்பாட்டை உலகம் முழுக்க இன்று கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த புத்தகங்களை கழித்து விட்டால் லத்தீன் பண்பாடு என்னவென்று நாம் கேட்போம். அதே போல் ருதகி, பிர்தௌசி ஆகியோரின் காவியங்களாலும், ரூமியின் மறைப்பாடல்களாலும், நிஜாமியின் புனைகதைகளாலும் பாரசீக பண்பாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தாவோயிசம் என்று சொல்கிறோமே தத்துவம், அதாலும் லாவுட்ஸ், கன்பூசியஸ் தத்துவங்களாலும் அந்த சார்ந்த புத்தகங்களாலும் சீன பண்பாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. விவிலியம் என்று சொல்கிறோமே, அது கீப்புரினுடைய பண்பாட்டை முதல் முதலிலே ஏற்பாடு செய்து பழைய ஏற்பாடு என்றெல்லாம் சொல்கிறோமே, அந்த விவிலியத்தை முதலிலே பதிவு செய்த கீப்ரு மொழி, கீப்ருனுடைய பண்பாட்டை அந்த விவிலியம் பதிலாக தன்னகத்தே சுமந்து கொண்டிருக்கிறது. அதே போல் அகம் புறம் என்று வாழ்வியலை நமது சங்க இலக்கியங்கள் தமிழ் பண்பாட்டை தொடர்ந்து எடுத்து வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் வேத காலம், வேத பண்பாடு, வேதங்கள், நாகரிகம் என்பதை சமஸ்கிருத பண்பாட்டை, வைதிக பண்பாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால் இது ஒரு வகை, இப்படி ஒரு பார்வை ஒரு வகை. ஆக நூல்களை தெய்வ நிலைமையிலே உயர்த்தி பார்ப்பது, மொழியினுடைய பண்பாட்டை அந்த மொழியிலே இருக்கிற புத்தகங்களின் வழியாக பாதுகாப்பது என்று இப்படித்தான் நாம் புத்தகங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதிலே ஒரு முக்கியமான குறுக்கீட்டை நவீன காலத்திலே நாம் செய்கிற போது பார்க்க வேண்டும். ஒரு மொழியினுடைய கலாச்சாரத்தை, ஒரு மொழியினுடைய பண்பாட்டை, ஒரு நூலினுடைய உன்னதத்தை இன்னொரு மொழியினுடைய பண்பாடும் இன்னொரு மொழியினுடைய கலாச்சாரமும் குறுக்கீடு செய்வதை காலங்காலமாக வரலாற்று பூர்வமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, புத்த சமண மதங்களினுடைய திரிபீடகம் என்று சொன்னேனே, ஸ்ரீ புராணம் என்று சொன்னேனே, அதையெல்லாம் குறுக்கீடு செய்தது வைதீக மதம். இது குறுக்கீட்டு வழியாக ஒரு கலாச்சாரம் வளரலாம், மறையலாம், தேயலாம் என்கிற அளவிற்கு அந்த புத்தகங்களின் மீது அடுத்த புத்தகங்கள் குறுக்கீடு செய்யும். ஒரு புத்தகம் குறுக்கீடு செய்யப்பட்டால், மோதப்பட்டால், எதிர்க்கப்பட்டால், மறைக்கப்பட்டால் அது சார்ந்த இன்னொரு கலாச்சாரமும் இன்னொரு மார்க்கமுமே அழிந்து போகும் என்கிற வரலாற்றை நாம் இந்திய வரலாற்று எங்கே நெடுக பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் வெளியே போகலாம் என்று நினைக்கிறேன். கேவலம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இன்றைக்கு நாம் எல்லோரும் கேவலம் என்றால் என்ன பொருளிலே சொல்லுவோம்?
தெரியும் நமக்கு, ரொம்ப கேவலமாக இருக்குன்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கேவலம் என்ற சொல் சமணத்திலே மிக உச்சமான சொல். ஞான நிலைமையிலே மிக உச்சமான ஞானத்தை குறிக்கக்கூடிய சொல் கேவலம். இயற்கை ஞானம், நூல் ஞானம், அவதி ஞானம், மன பர்பாய ஞானம், ஐந்தாவதாக கேவல ஞானம். கேவல ஞானத்தை அடைந்தவர்கள்தான் தீர்த்தங்கரர்கள். 24 தீர்த்தங்கரர்கள் என்று பேசுகிறோமே, அவர்களெல்லாம் கேவல ஞானத்தை அடைந்தவர்கள். ஆக சமணத்திலே உச்சமாக இருக்கிற ஒரு தத்துவத்தை, உச்சமாக இருக்கிற ஒரு பண்பாட்டை அழிக்க வேண்டுமென்றால் மெல்ல அந்த அடிவேற கிள்ளனுங்கிற மாதிரி அதனுடைய சொற்களினுடைய உன்னதத்தை அழிக்க வேண்டும் என்று வைதிக மதம் உலகம் முழுவதற்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. வைதிக மரபு உலகம் முழுக்க கற்றுக் கொடுத்திருக்கிறது. கேவலத்தை இன்றைக்கு என்ன பொருளில் ஆக்கினார்கள்? உன்னுடைய உன்னதத்தை நான் உடைப்பேன், குறைப்பேன் என்றால் உனது உன்னத சொற்களை கலட்டுவேன் என்று அவர்கள் புரிந்து கொண்டு செய்தார்கள். இது ஒரு முக்கியமான புத்தகத்தை அழிப்பது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? ஒரு சொல்லிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு வரியாக அது நீள்கிறது, ஒரு பத்தியாக மாறுகிறது, இறுதியாக புத்தகம் அழிக்கப்படுகிறது. புத்தகத்தின் மூலம் அந்த புத்தகம் சொல்லக்கூடிய கடந்து வந்திருக்கக்கூடிய பண்பாடு, அதனுடைய கலாச்சாரங்கள் அழிக்கப்படுகிறது. அப்படித்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். புத்தர் என் வகை மார்க்கத்தை போதித்தார். புத்தத்தை சாய்க்க வேண்டும் என்று வைதிக மரபு நினைத்த போது அந்த எண்வகை மார்க்கத்தை தான் கையில் எடுத்துக்கொண்டார்கள். எண்வகை மார்க்கத்தை உடைத்து காலி செய்ய வேண்டும், அது புத்தத்தை காலி செய்வதற்கு சமம் என்று அவர்கள் எடுத்துக்கொண்ட போது மிகச்சரியாக அவர்கள் வேலை செய்தார்கள் என்று நாம் புரிந்து கொள்வதற்கு இன்று நமக்கு உதாரணம் இருக்கிறது. இன்றைக்கு நமது மனதுகளிலே அது இருக்கிறது. இன்றைக்கு வாகனம் வாங்க போகிற போது 8 நம்பர் இருந்தால் வாங்க மாட்டோம். அது கூட்டி பார்ப்பா, என்ன வருது பாரு, 8 வருது, 8 வேண்டாம்ப்பா, வேறு நம்பர் வாங்கிக்கலாம். யார் உங்களிடம் சொன்னது? உன் அப்பா சொன்னாரா? உன் தாத்தா சொன்னாரா? உன் பாட்டன் சொன்னாரா? உன்னை உருவாக்கிய ஆசிரியன் சொன்னானா 8 மோசமான நம்பர் என்று என்ன என்று? இந்த அணுக்களிலே சிதைத்திருக்கிறார்கள், சேர்த்திருக்கிறார்கள். பௌத்தத்தை எதிர்ப்பதை எங்கு வரை கொண்டு வந்தவர் சேர்த்திருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். 8 மோசமான எண் என்பது என்று இவர்கள் சொன்னது, வைதிக மரபினர் சொன்னது, எண்வகை மார்க்கத்தை புத்த பிராணனுடைய திரிபீடகத்தை உடைப்பதற்காக சொன்னது. ஒரு சொல்லை எங்கே கலட்டி திரிபீடகம் என்ற ஒரு சொல்லை அளித்து அவர்கள் இந்தியாவிலிருந்து புத்தத்தை கலட்டுவதற்காக பாடுபடுகிறார்கள். ஒரு பிச்சைக்காரனுக்கு கட்டி கொடுத்தாலும் என் மகளை கட்டி கொடுப்பேனே தவிர உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் என தாய்மார்கள் சொல்கின்ற வார்த்தையை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். அந்த பிச்சைக்காரன் வேறு யாருமல்ல, புத்தர் தான். அந்த பிச்சைக்காரன் வேறு யாருமல்ல, புத்தர் தான். புத்தரை எதிர்ப்பதற்கு நேரடியாக புத்தரை எதிர்ப்போம் என்று சொல்ல மாட்டார்கள், சொன்னால் நமக்கு தெரியும். 8ஐ எதிர்ப்பார்கள், பிச்சைக்காரத்தனத்தை எதிர்ப்பார்கள். இப்படி சொல்லு சொல்லாக அவர்கள் எதிர்த்து வருகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். சாங்கியம் என்றொரு தத்துவ மரபு இருக்கிறது. கபிலர் என்பவரால் ஏற்படுத்தப்பட்ட சாங்கியம். சாங்கியம் புத்தருக்கே முன்னோடியான தத்துவம். புத்தரே கபிலரை தனது மாஸ்டராக ஏற்றுக்கொள்கிறார். அவர்தான் எனது அறிஞர் என்று ஏற்றுக்கொள்கிறார். அந்த சாங்கியமே மிகச்சிறந்த கருத்துக்களாக இருக்கிற போது ஒன்றை எதிர்த்து அளிப்பார்கள், இல்லாவிட்டால் தின்று செரித்து உள்வாங்கி என்னுடையது என்று சொல்வார்கள். அது ஒரு புத்தகத்தை அளிப்பதற்கு அது ஒரு வழி. நேரடியாக அடித்து காலி செய்வது ஒரு வழி. இன்னொன்று அப்படியே தூக்கி தனதாக்கி கொண்டு கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் இது என்னுடைய தத்துவம் என்று சொல்வார்கள். அப்படி கீதை செரித்து கொண்டதுதான் சாங்கியம். கீதைக்குள்ளே சாங்கியம்தான் இருக்கிறது. கணாதர் என்று ஒருவர் இருந்தால் அவர் வைசேடிகம் என்ற ஒரு மரபை இந்தியாவிலே அறிமுகப்படுத்தினார். அந்த வைசேடிகம் என்ன சொன்னது என்றால், அந்த தர்மம் என்றும் வர்ணாசிரமம் என்றும் சொல்லப்படுகிறதே அதை மறுத்தார். விடுவார்களா? அதை திரித்து அந்த கருத்தை வேறு மாதிரி செய்தார்கள். வைசேடிகம் காலியானது. வைசேடிக சூத்திரம் என்ற அந்த புத்தகத்தை அளித்தார்கள். வைசேடிகம் காலியானது. அதே மாதிரி நியாயம் என்ற ஒரு மத தர்மம், அது நியாயம் என்ற ஒரு தர்மம் இருக்கிறது. அது ஒரு மார்க்கம். கோதமர் என்றவர் அதை உருவாக்கினார். நியாய சூத்திரம் என்றே அதற்கு புத்தகம் உண்டு. அந்த நியாய சூத்திரம் என்று சொன்னது பகுத்தறிந்து வார் என்று சொன்னது. எது எப்படி ஏன் என்று கேள்வி கேள் பகுத்தறிவார் என்று சொன்னது. இன்று நாம் நியாயம் என்கிற ஒரே ஒரு சொல்லை மட்டும் தப்பித்தவறி வைத்து கொண்டிருக்கிறோம். நியாயத்தை நியாய அந்த சூத்திரத்தை அழித்து விட்டதால் அதை தொலைத்து விட்டோம். இப்படி புத்தகங்கள் அளிக்கப்படுகிற போது அந்த புத்தகம் சார்ந்த மிகப்பெரிய கலாச்சாரங்கள் அளிக்கப்படுகின்றன என்று புரிந்து கொண்டால் புத்தகம் என்பது அவ்வளவு ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல, அது எவ்வளவு ஆழமான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு புத்தக தினத்தில் இந்த நாம் இங்கு இருக்கிறோம் என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் ஒரு மிகப்பெரிய பீடிகையோடு நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு 3 நூல்களை நாம் பேசுகிறோம். புதுகை சஞ்சீவி ஒரு 25 வருடங்களுக்கு முன்னால் புதுக்கோட்டையில் இதே முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இதே மாதிரி நின்று கொண்டு எங்களையெல்லாம் பேச வைத்தார். நான் அதிகம் பேச ஆரம்பித்த மேடைகளிலே அவர்தான் செயலாளர், அவர்தான் வரவேற்புரை நிகழ்த்துவார், அவர்தான் எங்களுக்கெல்லாம் அந்த பத்திரிகைகளை பேர் போட்டு எங்களையெல்லாம் கூப்பிடுவார். ஒரு 20 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அவரை இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மேடையிலே கூப்பிட்டு அமர வைத்திருப்பதை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு எதிர்நோக்குகிறேன். அவர் எழுத்தாளன் சொன்ன கட்டுக்கதைகள் என்ற ஒரு நூலை இங்கு வெளியிட்டிருக்கிறார். இது அவரது 3வது நூல். முதல் நூல் வண்ணத்து பூச்சியும் கண்ணாடி அறைகளும் என்ற நூல், இரண்டாவது நூல் நிழல் பிம்பங்கள், இந்த 3வது நூல். இதை ஏன் எவ்வளவு தெளிவாக சொல்கிறேன் என்றால், முதல் நூலுக்கு அவர் என்னை தான் அணிந்துரை எழுத சொன்னார். இந்த வரலாற்றெல்லாம் பதிவு பண்ணிக்கணும். அணிந்துரை எழுதுவது வரலாறு அல்ல, அணிந்துரை அவர் எழுத சொல்லுவதும் வரலாறு அல்ல. நான் உங்களது சிறுகதை தொகுப்பினுடைய உயரத்திற்கு சரிசமமாக இல்லாமல் குட்டையாக இருக்கிறேன், ஆகவே நான் எழுத மாட்டேன் என்று 25 வருடங்களுக்கு முன்னால் அவரிடத்திலே நான் சொன்னேன். ஆக நானே பெருமாள் முருகனிடம் பேசி அணிந்துரை எழுதி வாங்கி அதை அதில் போட வைத்து அந்த சிறுகதை தொகுப்பை கொண்டு வந்தமே தவிர நமக்கு கிடைத்த ஒரு பெரிய சந்தர்ப்பமாக நான் நினைத்து கொண்டு அவருக்குள்ள முன்னேற்றத்தை நான் கெடுக்க விரும்பாமல் அந்த அணிந்துரையை அன்றைக்கு நான் எழுதாமல் பெருமாள் முருகன் எழுதி கொடுத்தேன். அவரும் விடாமல் இந்த மூன்றாவது தொகுதியிலே வேறு வழியே இல்லை சார், இப்போ நீங்கள் தான் எழுதியாகணும் என்று சொல்லி இந்த நூலிலே நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். இந்த எழுத்தாளன் சொன்ன கட்டுக்கதைகளிலே அணிந்துரை எழுதியிருக்கிறேன். இன்றைக்கு ஒருவேளை அதுக்கு அணிந்துரை எழுதலாம் என்கிற தைரியம் எனக்கு கொஞ்சம் வந்திருக்கிறது, ஆகவே எழுதியிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அடுத்து நந்தன் கனகராஜை சொல்ல வேண்டும். அவருடைய மேழி நகரும் தடம் என்ற நூலை இங்கு அறிமுகம் செய்ய இருக்கிறார்கள். நந்தன் கனகராஜ் புதுக்கோட்டை புத்தக திருவிழா, 5வது புதுக்கோட்டை புத்தக திருவிழாவில் அவருடைய அகாலத்தில் கரையும் காக்கை என்ற நூலுக்காக சிறந்த நூலுக்கான விருது வாங்கியவர். நம்ம ஊரிலே வந்து விருது வாங்கியவர். அந்த தலைப்பே பாருங்க, அகாலத்தில் கரையும் காக்கை. என்னமோ பண்ணுதில்ல மனசில். காக்கை கரையுங்க, உலகம் பூரா தெரியும். அது காக்கை கரைஞ்சான விருந்தாளி வர்றோமா வர்றோமா ஏதோ சொல்லுவான். அகாலத்தில் கரையும் காக்கை மெல்ல சொல்லி பார்க்கணும். அதை அப்படியே ஒரு பதறது இல்லையா மனசு. விடிய காலம் 3 மணிக்கு நமக்கு தொலைபேசி வந்த அனுபவத்தை யாருக்காச்சும் இருக்கா? 3, 3:30க்கு தொலைபேசி வந்துச்சுன்னா காலைய காலத்தில், அல்லது ராத்திரி 12 மணிக்கு தொலைபேசி வந்துச்சுன்னா அந்த அகால தொலைபேசிகள் நம்மை என்ன தொந்தரவு செய்யுமோ அதே தொந்தரவே இந்த தலைப்பிலேயே அவர் செய்து விடுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய நுட்பமான கவிதைகளை அதில் தந்திருந்தார். இந்த மேழி நகரும் தடத்திலும் நான் நிறைய அது அந்த எல்லைக்குள்ளே நான் போகக்கூடாது, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்குள்ளே நான் போகக்கூடாது. அதில் 3 பேர் அதில் பேச இருக்கிறார்கள். அண்ணன் கவிச்சுடர் அவர்களும் அதில் பேச இருக்கிறார்கள். தாழ்பால் போட்டு வைத்திருந்தேன், கதவை தட்டி கொண்டே இருந்தார்கள். பின்புறமாக வந்து ஒரு திறப்பு செய்தேன். அங்கே இவர் பின்புறமாகவும் திறப்பு செய்கிறாரு. அங்கே வந்து சிரிப்புடன் எதிரில் நின்றார்கள் சாவி செய்பவர்கள். அவர் வீட்டுக்குள்ளே வந்து பத்திரமா சாத்திட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஆனால் சாவி செய்கிறவன் சுற்றிக்கிட்டு இருக்கான் வீட்டை என்று எழுதுகிறார். அவர் எதிரில் நின்றார்கள் சிரிப்புடன் சாவி செய்பவர்கள் என்று நான் சொல்கிறேன். அவர் சாவி செய்பவர்கள் சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார்கள் எழுதியிருக்காரு. அது அந்த வார்த்தையை எப்படி மாற்றினா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சொல்லி காமிக்கிறேன். அப்படி மிகச்சிறந்த கவிதைகள் இருக்கிறது, அதை பற்றி பேச இருக்கிறார்கள். அடுத்து நசீபு என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு அராபத் உமர் எழுதியிருக்கிறார்கள். அதை பற்றி சொல்லணும்னா கஸ்தூரி எங்கன்னு பேசுகிறார். அதை பற்றி ஒரு 3 நாளுக்கு முன்னாடி எனக்கு தொலைபேசி பண்ணார். அண்ணே மாட்டிக்கிட்டேனே அப்படின்னாரு. என்னண்ணே இப்படி எழுதியிருக்காங்க, இப்படி எழுதியிருக்காங்க அந்தம்மா, இது நான் எப்படி சொல்ல போகிறேனே தெரியலையே, பிரச்சனை வருமா, வம்பு வருமா, உள்ளதாக சொல்லிட்டாங்கண்ணே. உள்ளதை சொல்லியிருக்காங்கல்ல, அதுதான், அதுக்குத்தான் அந்த புத்தகத்தை நாம் இங்கே அறிமுகம் செய்கிறோம். நீங்கள் அதை உள்வாங்கிக் கொண்டு உங்கள் மொழியில் உங்கள் கருத்தில் அதை லாவகமாக வெளியிடுங்கள் என்று சொன்னேன். இப்படி ஒரு நல்ல ஒரு மூன்று நூல்களை தேர்வு செய்து நாம் இங்கே அறிமுக கூட்டம் நடத்துகிறோம். அதிலே பேசுகிறவர்களுடைய உரையாடலை நீங்கள் கேளுங்கள். அண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக அந்த எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். நேரம் ஒத்துழைத்தால் அண்ணன் அவர்களோடு நீங்கள் இறுதியிலே ஒரு கலந்துரையாடலையும் செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.